இயேசு கிறிஸ்துவை இந்த உலகம் எப்படி பார்த்தது? எப்படி பார்த்தது? தச்சனுடைய மகன், யோசேப்பினுடைய மகன், குடிகாரன், சாப்பாடு பிரியன், பேய்களின் தலைவன், பிசாசு பிடித்தவன். வேற தச்சன்னு பார்த்தாங்க, யோசேப்பின் மகன் பார்த்தாங்க, பெத்லகேம்ல பிறந்தான்னு பார்த்தாங்க, நாசரத்துல நன்மையே இல்லாத ஒரு ஊர்ல இருந்து ஏதாவது நன்மை நடக்குமான்னு பார்த்தாங்க, சரியான டக்கு மாஸ்டர் நினைச்சாங்க, சாப்பாடு ராமான்னு நினைச்சாங்க, பேய் பிடிச்சவன் நினைச்சாங்க, பிசாசு பிடிச்சவன் நினைச்சாங்க, ஏய் தரித்திரன் நினைச்சாங்க, ஏதோ தான் நினைச்சிருந்தாங்க. ஆனா சீடர்கள் இது எதையுமே நினைக்கல. சீடர்கள் பிதாவாகிய தேவனுடைய ஒரே பேரான குமாரன் அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. கரையில தட்டுங்களேன். அப்போ உலகம் பார்த்த பார்வை முந்தின ஆதாமுடைய பார்வை, இவர்கள் பார்த்த பார்வை பிந்தின ஆதாமைக்குரிய ஒரு மறுரூபமாக்கப்பட்ட ஒரு பார்வை. இயேசுவை இவர்கள் மட்டும்தான், மரியாளுக்கே இன்னும் அந்த வெளிப்பாடு கிடைக்கல, சீடர்களுக்கு கிடைச்சிருக்குது. அவங்க சொல்றாங்க, நீர் வானத்திலிருந்து இறங்கி வந்த மெய்யான தேவனுடைய குமாரன், நீங்க தான் அப்போ, நீங்க தான் எங்களுக்கு ஜீவன், ஜீவனுள்ள வார்த்தை உங்களை தவிர நாங்கள் வேற யாருக்கிட்ட போவோம் என்றெல்லாம் சொல்லக்கூடிய அளவுக்கு அவருடைய பார்வை மாற்றப்பட்டிருந்தது, மறுரூபம் ஆக்கப்பட்டிருந்தது. ஏன்னா சீடர்கள் இயேசுவோடு கூட வாழ்ந்த போது அவருடைய வாழ்க்கையை பார்த்தாங்க, அவருடைய பேச்சை பார்த்தாங்க, அவருடைய செயல்களை பார்த்தாங்க, அவருடைய நடத்தைகளை பார்த்தாங்க, அவர் ஒரு விஷயத்தை எப்படி மேற்கொள்கிறான்னு சொல்லி பார்த்தாங்க. இதை வச்சுதான் அவங்க முடிவு பண்ணிட்டாங்க, இவர் தச்சனுடைய மகன் கிடையாது, இவங்க மரியாளுடைய மகன் கிடையாது, இவர் வானத்திலிருந்து இறங்கி வந்த தேவ குமாரனாகிய இயேசு கிறிஸ்து என்று சொல்லி அவரை குறித்து சாட்சி சொன்னாங்க பாருங்க. அந்த சாட்சி கொடுத்தவங்க அந்த சாயலை தரிசித்த மாத்திரத்துல தங்களுடைய சாயலை மறந்து மரணத்திற்கும் போய் தங்களை கழுத்தை கொடுத்து மரணத்தின் மூலமாகவும் இயேசு கிறிஸ்துவின் சாயலை வெளிப்படுத்தினார்கள். இயேசுவை பிடிக்க வந்தபோது இயேசு சொல்றார், யாரை தேடுறீங்க, நான் தான் அப்படின்னு சொல்லி வலுக்கட்டாயமா தன்னை அவர் சாவுக்கு ஒப்பு கொடுத்தது போல சீடர்கள் சாவை பார்த்து ஓடலிங்க. நான் போன வாரம் சொன்னேன், ஒரு சீடனும் சாவு வேணாம் என்று சொல்லி ஓடல, என்ன நீ வெற்றியா வெற்றி என்று சொன்னான். காரணம் மகிமையின் சாயல். மகிமையின் சாயலை ஒருத்தவன் பார்த்துட்டான்னு சொன்னா அவன் மாறவே முடியாதுங்க. மகிமையின் சாயலை ஒருத்தவன் தரிசிட்டான்னு சொன்னா அவனுடைய வாழ்க்கை மாறாமல் இருக்காது.